வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனா அவர்களுடைய ஊசி கட்சியின் பொதுச் செயலாளர். தெளிவான புரிஞ்சு கொள்ளுங்க, கௌரவ MP அர்ச்சுனாவுடைய பர்சனல் செக்யூரிட்டி மதிப்புக்குரிய சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில வந்து பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கு ஒன்றை நடத்தியிருந்தாங்க. நிச்சயமாக அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். நேற்று மாலை நடைபெற்ற நினைக்கிறேன். அந்த பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில வந்து நேற்று மாலை இது சம்பந்தமான என்ன சொல்ற கருத்தரங்கு நடைபெற்று முடிஞ்சிருக்குன்னு சொல்லி மதிப்புக்குரிய சகோதரி கௌசல்யா அவர்களுடைய முகநூலில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள அந்த பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்குன்னு சொன்னா தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. பெண்களுக்கு எதிராக நடக்கிற அனைத்து வன்முறைகள் சம்பந்தமான அனைத்தையுமே முதற்கட்டமாக என்ன சொல்றது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சாவகச்சேரி வைத்திய அதிகாரியுமான அர்ச்சுனாவுடைய கட்சி வந்து முன்னெடுக்க ஆரம்பிச்சிருக்கு வடக்கு மாகாணத்தில். அவர்கள் எங்களுக்கு சொன்ன விடயத்தை இதோட பகிர்ந்து கொள்றேன். உங்களோட ஊர்ல பெண்களுக்கான சட்ட விழிப்புணர்வுகள், சட்ட உதவிகள் எதுவும் தேவைப்பட்டால் தங்களை அணுகச் சொல்லி தாங்கள் அதுக்கான என்ன சொல்றது விழிப்புணர்வு கருத்தரங்கு மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு சட்ட ரீதியாக உதவிகள் செய்வதாகவும் என்ன சொல்றது கௌசல்யா தரப்பிலிருந்து சில முக்கிய உறுப்பினர்கள் வந்து எங்கள்கிட்ட பேசியிருந்தாங்க. நிச்சயமாக அது வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். ஏன்னா இதை வரவேற்கக்கூடிய ஒரு விடயம் வந்து இப்ப சொல்றோம்னு சொன்னா தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப சமூகத்துல நடந்து கொண்டிருக்கிற பெண்களுக்கு எதிரான சில சில என்ன சொல்றது முகம் சுளிக்கக்கூடிய செயற்பாடுகள் வந்து மிகவும் வேதனை அளிக்குது. நிச்சயமாக இந்த நேரத்துல வந்து மதிப்புரிய சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து ஊசி கட்சி சார்பாக வந்து இந்த விடயத்தை முன்னெடுக்கும் பொழுது வடக்கு மாகாணத்துல வந்து பெண்களுக்கு எதிரான ஒரு என்ன சொல்ற நடைபெற ஒரு விடயங்கள் தொடர்பாகவும் வந்து அந்த கருத்தரங்களை புகுத்தினா மிக மிக ஒரு வரவேற்கக்கூடிய விடயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு சொன்னா உங்களை எல்லாருக்கும் தெரியும், கடந்த ஒரு சில நாட்களா வந்து பெண்களுடைய சடலங்கள் அங்கங்க மீட்கப்பட்டு வருது. இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குன்னு புரியல. உண்மையாவே இது ஆண்கள் தான் இதுக்கு காரணம்னு சொன்னா ஒட்டுமொத்த ஆண்களுமே வெட்கப்பட வேண்டிய ஒரு தருணம் தான் என்னை பொறுத்த மட்டும். முந்தைய ஒரு காலம் இருந்தது, உண்மையான ஒரு என்ன சொல்றது பாசம், காதல் எல்லாமே ஆணுக்கும் இருந்தது பெண்ணுக்கும் இருந்தது. இப்ப எதுவுமே பேச முடியாத ஒரு நிலை, எதுவுமே நடக்கலாம் என்ற ஒரு நிலைக்கு எங்களுடைய சமூகம் தள்ளப்பட்டிருக்கு. பணம் வந்து எதையுமே தீர்மானிக்கிற அளவுக்கு வந்ததால வந்து பணத்துக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டு வருது. அதன் அடிப்படையில் வந்து எல்லாத்தையுமே தீர்மானிக்கிற விடயம் வந்து ஒரு பணமாகத்தான் இருக்கு. நிச்சயமாக பணத்துக்கு ஆசைப்பட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பெண்களை வந்து என்ன சொல்றது கொலை செய்கிற சில விடயங்களை யாரா இருந்தாலும் தவிர்த்து கொள்ளுங்க. நிச்சயமாக தீய வழியில வர எந்தவித நன்மையும் நிச்சயமாக நிலைக்காது. அது ஒரு குறிப்பிட்ட மலத்தியாலங்களோ இல்லை குறிப்பிட்ட நாட்களோ மாத்திரம்தான் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை அளிக்கும். அதுக்கு பிறகு வந்து நிச்சயமாக உங்களுடைய வாழ்நாள் முழுக்க மிகப்பெரிய ஒரு வேதனையைத்தான் உங்களோட வாழ்க்கையில தரும். அதை விட உழைச்சி சாப்பிடலாம். இந்த பூமியில அதுவும் வடக்கு மாகாணத்துல வந்து உழைக்கிறதுக்கு இவ்வளவு வழிகள் இருக்கு, எவ்வளவு வழிகள் இருக்கு. உண்மையாவே நான் சொல்றேன், இவ்வளவு வழிகள் இருக்கு. நிச்சயமாக நீங்கள் ஒரு 1000 ரூபாய் சம்பாதிச்சா கூட நிம்மதியா வாழ முடியும். ஒரு என்ன சொல்றது, அவசரப்பட்டு நம்ம வந்து பெரிய ஆளா வரணும், பணக்காரரா வரணும்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துட்டு நீங்க இறங்கி இவ்வாறான பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், உங்களை நம்பி வார பெண்களுக்கு எதிராக அனைத்தையுமே கட்டவிழ்த்து விட்டீங்கன்னு சொன்னா எதிர்கால சமூகம் எதை நோக்கி போகும்ன்றே புரியல. உண்மையான பாசம் வைக்கிற பெண்கள் கூட இப்ப ஆண்களை நோக்கி சந்தேக கண்ணுடன் பார்க்க வேண்டிய நிலை ஏற்படும். ஒட்டுமொத்தமா ஆண் சமூகத்துக்குத்தான் இது ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன இழிவாக வந்து நிற்குது. ஒட்டுமொத்த ஆண்களும் தான் நம்ம வந்து தலை குனிய வேண்டிய நிலை. ஒரு சில பேர் செய்யற தவறால வந்து ஒட்டுமொத்த பேரும் தவறானவர்களாக சமூகத்துல காட்டப்படுவார்கள். அது மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்குது. தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. பெண்கள் வாழ்கின்ற குடும்ப உறுப்பினர்கள் மிக மிக கவனமாக இருங்க உங்களுடைய பெண்களுடைய பாதுகாப்புல. அது மட்டும் இல்ல, பெண்கள் நீங்க உங்களுடைய சேஃப்டியை முதல் பார்த்து கொள்ளுங்க. காதலோ இல்லை எதுவாக இருந்தா கூட உங்களோட தெரியாதவர்களோட நீங்க பழகும்போது மிக மிக அவதானமா இருங்க. இந்த கால சூழ்நிலை வந்து காசு தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. பணத்தை தாண்டி தான் இந்த காதல் அன்பு எல்லாமே வருது. உண்மையான பாசங்கள் உண்மையான காதல்கள் அங்கங்க இருக்கு, இல்லையாண்டு இல்லை. 2000 ஆண்டுக்கு முதல் இருந்த மாதிரி இப்ப இல்லை, அது எல்லாருக்குமே தெரியும். பணம் தான் தீர்மானிக்க எல்லாருடைய வாழ்க்கைன்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அங்கங்க உண்மையான காதல்கள் உண்மையா நேசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க. அதை நம்ம கொச்சப்படுத்த முடியாது. நிச்சயமாக சில விடயங்கள் சமூகத்தில் நடந்து கொண்டிருக்கு, அடுத்தடுத்து நடந்து கொண்டிருக்கு. அப்ப மிக மிக அவதானமா இருக்கணும். இந்த நேரத்துல வந்து மதிப்புக்குரிய சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து இவ்வாறான விடயங்களை வந்து கையாளும் பொழுது, பெண்களுக்கு எதிரான சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்குகள் வைக்கும் பொழுது வந்து இவ்வாறான விடயங்களையும் முன்னெடுத்து வைக்கணும் என்று சொல்லி இந்த வீடியோ ஊடாக நான் ஒரு வேண்டுகோள் வச்சுக்கொள்றேன். ஏன்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்துல அங்கங்க விடயங்கள் நடைபெறுது. இந்த விடயம் நடைபெறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி நம்ம ஆராய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். இப்ப நம்ம தெரிஞ்ச மாதிரி இந்த காதலை முன் வச்சு கதைக்கிறோம். அது என்ன சொல்றது, ஒரு அன்பு நிமித்தமாக சில பெண்கள் ஏமாற்றப்படுவது, அது என்ன சொல்றது, காலகாலமாக நடைபெற்று வர ஒரு விடயம். உண்மையான காதலும் இருக்கு, என்ன சொல்றது, தேவைக்காக காதலிக்கிறவர்களும் இருக்காங்க. அதுல வந்து நாம பிரிச்சு பார்க்க தெரியும் நம்ம எங்களுடைய பெண்களுக்கு. இப்ப நடக்கிற சமூகத்தில் நடக்கிற பிரச்சனைகளை அடிப்படையாக கொண்டு கருத்தரங்கள் கௌசல்யா, அதாவது மதிப்புக்குரிய சகோதரி கௌசல்யா அவர்கள் வந்து தங்களுடைய கருத்தரங்களை புகுத்தோணும் என்று என்னுடைய தாழ்மையான கருத்து. நேற்று பருத்துறை பகுதியில் நடைபெற்ற பெண்களுக்கு எதிரான சட்ட விழிப்புணர்வு கருத்தரங்கை நான் முகநூல் பகுதியில் அவங்களுடைய கௌசல்யா அவர்களுடைய சகோதரி கௌசல்யா அவர்களுடைய முகநூல் பகுதியில் பார்த்தேன். அதுக்கு பிறகு வந்து அவர்கள் சார்ந்தவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு கேட்கும் பொழுது வந்து அவர்கள் சொன்ன விடயம் இதுதான். நீங்க வந்து உங்களுடைய அயல் சூழல்ல பெண்களுக்கு எதிரான சட்ட உதவி தேவைப்பட்டாலோ இல்லை சட்ட விழிப்புணர்வு சம்பந்தமான கருத்தரங்கள் எதுவும் ஏற்பாடு செய்ய முடிந்தால் நிச்சயமாக என்ன சொல்றது, கௌசல்யா அவர்கள் வந்து அந்த ஊருக்கு வந்து அது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருப்பதாகவும் தெரிவிச்சிருந்தாங்க. நிச்சயமாக வரவேற்கக்கூடிய விடயம், உண்மையாவே வரவேற்கக்கூடிய விடயம். ஏன்னு சொன்னா தெளிவா ஒன்று புரிஞ்சு கொள்ளுங்க, ஒரு கட்சி என்றா முதலாவது இந்த சட்ட ரீதியான சட்ட விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியில புகுத்தணும். அது மட்டும் இல்லாமல் தங்களுக்கும் சட்ட ரீதியான என்ன சொல்றது உதவிகளை வைத்திருக்கணும். அதுதான் ஒரு கட்சியின் முதல் கடமை. என்னன்னு சொன்னா இந்தியாவில எல்லாம் ஒவ்வொரு கட்சி ஆரம்பிக்கும் பொழுதே முதல் சட்டத்துறை சம்பந்தமான ஒரு அமைப்பை உருவாக்குவாங்க. அதுக்கு பிறகுதான் அவங்களோட கட்சியின் நடவடிக்கையில் ஈடுபடுவாங்க. அவங்க சார்ந்தும் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கட்சியை சேர்ந்தவர்கள் சார்ந்தும் அவர்களுடைய பாதுகாப்பு கருதி வந்து இந்த சட்ட ரீதியான விழிப்புணர்வு, சட்ட ரீதியான அமைப்பை உருவாக்குறது அனைத்து கட்சிகளுடைய ஏற்பாடு, அனைத்து கட்சிகளுடைய நடவடிக்கை. அதன் அடிப்படையில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ச்சுனாவுடைய ஊசி கட்சி இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து வடக்கு மாகாணத்துல இறங்கி செய்யறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதோட எனக்கு ஒரு மகிழ்ச்சி அளித்தது. நிச்சயமாக சமூகத்துல விழிப்புணர்வு கட்டாயமா தேவை, அதுவும் சட்ட ரீதியான விழிப்புணர்வு கட்டாயமா தேவை. இவ்வாறான வழக்கறிஞர்கள் வந்து இவ்வாறான சமூகத்துல இவ்வாறான கருத்தரங்களுக்கு முன் வரும் பொழுது வந்து அது வரவேற்கக்கூடியது. நம்ம வந்து அதை விமர்சனம் பண்ணக்கூடாது. சில நபர்கள் அதையும் விமர்சனம் பண்ணுவாங்க, அரசியல் ரீதியா பார்ப்பாங்க. இதெல்லாம் அப்படி பார்க்காதுங்க, பெண்களுக்கு எதிரான பாதுகாப்பை பாருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.